ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பூசணிக்காய் அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் உடனே நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த டேஸ்டியான பூசணிக்காய் அல்வா ஒரு சமையல் தெரியாதவங்க கூட ஈஸியா பண்ணிடலாம். இதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாத்தையும் நான் விளக்கமா சொல்லியிருக்கேன் இந்த வீடியோல. வாங்க இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ்ல இந்த ஸ்வீட்டை நம்ம ஈஸியா பண்ணி முடிச்சிடலாம். இந்த நீர் பூசணிக்காய் நம்ம தோட்டத்திலேயே நமக்கு காய்ச்சி கிடைச்சது. பாருங்க, மேலெல்லாம் வெள்ளை வெள்ளையா ஒட்டுது. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப நல்லா கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். தோல் கொஞ்சம் ஹார்டா தான் இருக்கும், பார்த்து பொறுமையா கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நடுவுல இருக்கிற விதை, இந்த பஞ்சு போல இருக்கிற பகுதி எல்லாத்தையும் நம்ம சீவி எடுத்துக்கலாம், அது தேவையில்லை. மேல இருக்கிற தோலையும் நம்ம சீவி எடுத்துருவோம். இந்த மாதிரி தோல் விதை எல்லாத்தையும் நம்ம சீவி எடுத்ததுக்கு அப்புறம் கேரட் துருவல்ல, பொடியான கேரட் துருவல்ல இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். இப்படி பொடியா நம்ம துருவி எடுத்துக்கிட்டோம்னா வேகிறது சீக்கிரமா வெந்துரும். அவ்வளவுதான். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். அல்வா பண்றதுக்கு எப்பவுமே இப்படி ஒரு நான்ஸ்டிக் கடாய் இருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு அடி கனமான ஒரு கடாயா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு அடி பிடிக்காம நல்லா வரும். இப்போ இந்த கடாயில நெய் விட்டு அதுல ஃபர்ஸ்ட் முந்திரியை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது திராட்சை வேணும்னா கூட நீங்க சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். இதை ஃப்ரை பண்ணி முதல்ல எடுத்துக்குவோம். இப்போ பூசணி, அந்த துருவி வச்சிருக்கிற பூசணி எப்படி அளந்து எடுக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ 3 கப் நம்ம எடுக்க போறோம். பாருங்க, இதுல ரொம்ப நீரா தான் இருக்கும். லேசா அப்படி பிழிஞ்சு விட்டுட்டு ஃபுல்லா பிழியக்கூடாது. அப்போ உங்களுக்கு டேஸ்ட்டும் வராது. அதே மாதிரி அந்த நீர்லயே தான் நம்ம வேக வைக்க போறோம். அதனால லைட்டா ஒரு ஸ்குவீஸ் கொடுத்து ஒரு புளி அப்படி பிழிஞ்சு எடுத்து 3 கப் நம்ம எடுத்துக்கலாம். அதிகமா தண்ணி இருந்தா ரொம்ப நேரம் ஆகும் வத்துறதுக்கு. பாருங்க, இப்ப தொட்டு பார்த்தா ஈரமா தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஈரம் இருந்தா போதும்.
இந்த மாதிரி ஒரு 3 கப் நம்ம அளந்து எடுத்துக்குவோம். நீங்க எந்த அளவுல அளக்குறீங்களோ, ஒரு டம்ளர்ல அளந்தாலும் சரி, 3 கப் துருவல் அது மாதிரி அளந்தீங்கன்னா அதுக்கு 1 கப் சர்க்கரை, இதுதான் அளவு. கடைசியா பாருங்க எவ்வளவு தண்ணி நிக்குதுன்னு. இதை வந்து ஒரு அரிப்புல நம்ம வடிகட்டியும் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், 3 கப் நமக்கு சேர்ந்துருச்சு. இப்போ இத தண்ணியும் பாருங்க எவ்வளவு விட்டு போயிருக்குது கீழே. இந்த தண்ணியிலேயே அது வேகணும். ஒரு மீடியம் டு லோ ஃப்ளேம்ல நம்ம இதை அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு அப்படியே வேக விடுவோம். வேற எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் நம்ம எதுவும் சேர்க்க தேவையில்லை. பாருங்க, நல்லா தண்ணி கொஞ்சம் வத்திட்டு வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்துல நான் குங்குமப்பூ சேர்த்திருக்கேன், ஒரு பிஞ்ச் அளவு. இது வந்து மெதுவா அப்படி கரைஞ்சி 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 நமக்கு கலர் சேர்க்கும். அதனால முதல்லயே நம்ம போட்டுக்கலாம். நீங்க food கலர் கேசரி கலரும் ஆட் பண்ணலாம். அப்படி சேர்த்தீங்கன்னா நீங்க கடைசியில கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ கொஞ்ச நேரம் ஆக ஆக எப்படி கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. முதல்ல ஒரு 250 ml கப்பில் தான் இந்த துருவலை நம்ம அளந்து எடுத்தோம். அதே மாதிரி இன்னொரு 250 ml கப்பில் தான் நம்ம சர்க்கரையும் 1 கப் சர்க்கரை நம்ம சேர்க்கிறோம். சர்க்கரையும் நல்லா மெல்ட் ஆகி அது கூட சேர்ந்து வெந்து வரும். இதுக்கு ஒரு 10 நிமிஷம் போல ஆகும். பாருங்க, சர்க்கரை எப்படி மெல்ட் ஆகி நல்லா சேர்ந்து கலந்து வருதுன்னு. இதுவும் நல்லா வத்தணும். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அந்த நீர் எல்லாம் வத்த வத்த உங்களுக்கு இந்த அளவு வந்து அப்படியே சுருங்கும். திருப்பி இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லா அந்த நீரெல்லாம் வத்தி வந்தாதான் நமக்கு நல்ல ஒரு அல்வா கன்சிஸ்டன்சி வரும். அதனால பொறுமையா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கடைசியில பார்த்தா உங்களுக்கு நல்லா சுருண்டுகிட்டு வரும். நீங்க அமுக்கி பார்த்தா கூட நீர் வராது. பாருங்க, இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தா கூட நீர் வராது. நம்ம விட்ட நெய் தான் நமக்கு தெரியும், நல்ல கிளாஸியா தெரியும்.
இப்ப பாருங்க, நல்லா சுருண்டுட்டு எப்படி ஒரு டான்சிங் ஆட்டம் ஆடுது பாருங்க இந்த கடாயில. இந்த மாதிரி வந்த உடனே நான் ஏலக்காய் தூள் பொடிச்சு ஏற்கனவே வச்சிருக்கேன். நீங்க ஃப்ரெஷ்ஷாகவும் ஏலக்காய் பொடிச்சு போடலாம். ஏலக்காய் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் நான் சேர்த்திருக்கேன். அது கூட நம்ம முதல்லயே வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா முந்திரி, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டோம்னா அருமையான பூசணிக்காய் அல்வா நமக்கு ரெடி. பாருங்க எவ்வளோ அழகா ரெடி ஆயிடுச்சு. அழகா மட்டும் இல்லைங்க, ரொம்ப tasty யா இருந்தது. இதே மாதிரி பூசணிக்காய் அல்வா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வேற ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.